ஒரு நாட்டில் ஒரு இளவரசன் இருந்தான். அவன் நேர்மையான பெண்ணை திருமணம் செய்ய விரும்பினான். அதற்காக தன் நாட்டு அமைச்சர்களிடம் ஆலோசனை கேட்டான். அவர்கள் கூறியபடி இளம் பெண்களுக்கு ஒரு போட்டி அறிவித்தான். பெண்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு விதை தருகிறேன். அதை ஊன்றி வளர்த்தல் வேண்டும். 6 மாதங்களில் யாருடைய செடி நன்றாக வளர்ந்திருக்கிறதோ அவரே இந்த நாட்டின் இளவரசி. பெண்கள் அனைவரும் ஆர்வத்துடன் விதைகளை பெற்றுச் சென்றனர். அரண்மனையில் பணியாற்றும் ஒரு பணிப்பெண்ணின் மகளும் ஒரு விதையை பெற்றாள். வீட்டுக்குச் சென்று மண்ணை நிரப்பி நீரை தெளித்து விதையை ஊன்றினாள். மிகுந்த கவனத்துடன் பார்த்தாள். ஆனால் 3 மாதங்கள் கடந்தும் விதை முளைக்கவில்லை. கவலையுடன் உழவர்களிடம் சென்று ஆலோசனை கேட்டாள். அவர்கள் சொன்னபடியே முயற்சி செய்தாள். ஆனால் எதுவும் பயனளிக்கவில்லை. இறுதியாக இளவரசன் குறிப்பிட்ட நாளும் வந்தது. அவள் செடியில்லாத ஒரு வெறும் மண் தொட்டியுடன் அரண்மனைக்குச் சென்றாள். அங்கே மற்ற பெண்கள் அனைவரும் வண்ண வண்ண மலர்களுடன் பூந்தொட்டிகளை கொண்டு வந்திருந்தனர். இளவரசன் அனைவரையும் பார்த்தான். பின்னர், இந்த பெண் மட்டுமே நேர்மை என்னும் விதையை பயிர் செய்திருக்கிறாள். நான் கொடுத்த விதைகள் எல்லாம் முளைக்காத விதைகளே. பூந்தொட்டிகளுடன் வந்த மற்ற பெண்கள் பதில் சொல்ல முடியாமல் சிலையாக நின்றனர். நேர்மை என்றும் வெற்றி தரும்.